இதை வந்து பாருங்க, நான் இந்த நரம்பு எல்லா வெங்காயத்துக்கும் இந்த சின்னனுக்குள்ள பெருசாக வர சின்ன வெங்காயத்துக்கு பெரிய வெங்காயங்கள் எல்லாம் வரும். இப்படி வெட்டி எடுக்கிறேன் நான்.
ஏன் எடுக்கணும்?
அது சாப்பிட கிடந்தாலும் ஒரு வித்தியாசமாக கிடக்கும். கடிவட்டா அந்தரமாக கிடக்கும் வாயில.
ஒரு வழியா மரக்கறி வெட்டி முடிச்சாச்சு.
ஒரு வழிக்கு இல்லை ரெண்டு.
ரெண்டு வழியா வெட்டிச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்கன் பட்ரா. பார்த்தீங்கன்னா ஒரு சைனீஸ் யூடியூப் சேனலில் பார்த்த மாதிரி தான் செய்ய போகிறோன்னா நான் எப்படி வருதுன்னு தெரியாது. பார்ப்போம், ஏதாவது ஒன்று வருந்தானே, வந்தால் சாப்பிடலாம் தானே. இப்போ வந்து சைனீஸ் சூப் செய்ய ரெடி, அதாவது நூடுல்ஸ் சூப். சைனீஸ் சூப் வந்து இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நான் அந்த யூடியூப் சேனலில் பார்த்து நான் செய்ய அது இன்னொரு ஒரு வித்தியாசமாக தான் கிடந்தேன் பார்க்குது. இந்த எப்படி செஞ்சு எல்லாரும் கொண்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்க போகண்டு. இப்போ சட்டியை வைக்கணும்.
ஆனால் சூப்புக்கு பவுடரும் போடணும் இல்லை.
சட்டி சட்டி நெருப்பை போட்டுட்டு கணக்காக விட்டுட்டு இதுக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் விட விட்டுட்டு பேருந்து எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் வேணுமெண்டா அதுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன், நான் செய்ய கேட்போம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட போகிறோம். சட்டி காஞ்சி அப்புறம் ஓ இப்போ எண்ணெய் ஊற்றுறோம்.
கதை.
என்ன சூப்பு கண்ணை ஊத்துறியோ?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
எண்ணெய் வந்து இந்த சட்டி அந்த கீழ் சட்டி ஃபுல்லாக அந்த பரவுற மாதிரி விடணுமெண்டா. இப்போ சைனீஸ் சக்கா சொன்னோம். இப்போ கணக்காக விட்டாச்சு. இந்த இது இருக்குல்ல,
ஓ, ஒன்றும் போடல அதுக்கு.
இதுக்கு ஒன்றும் போடல, உப்பு மட்டும் அவ ஒன்றுமே போடல. அதை நாங்கள் உப்பு போடுவோம், வேணா அவ ஒன்று போடாட்டி நாங்களும் ஒன்று போட. சைனீஸ்காரர் என்ன தெரிஞ்சு அப்படின்னு நாங்கள் அப்போ உப்பை போடுவோம். கணக்கா உப்பு போட்டாச்சு. இந்த இது வந்து இதுக்கா போடணும். இப்படியே உப்பு மட்டும்தான் போட்டாது.
இதுக்கு இல்லை, இதுக்கு இல்லை, சட்டிக்கு.
ஓ சட்டிக்கா போடணும்.
போடு போடு.
இது கொஞ்சம் கவனமாக போடணும்.
ஆனா
ஏன்னா தண்ணி நிற்கி தண்ணி மண்ணு கிடந்தா என்ன நடக்கும்னு தெரியும் நானே. பெரிய பாமே ஒன்று உருவாகி போடும். சொன்னேன் பார்த்தீங்களா?
ஓமடா ஒடிக்கு.
அப்படியே இந்த எண்ணெய்க்க வந்து பார்த்தீங்கன்னா அடங்கிட்டு அந்த எண்ணெய்க்க வந்து அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு இந்தியாவில் எங்களோட இது இருக்குதானே மரக்கறியை போட்டுட்டு மேலே அடங்கிட்டு இது மேலே அடங்கின அப்புறம் இந்த மேலே இருக்கல மேலே ஸ்கின் மட்டும் கொஞ்சம் குக்காக விட்டுட்டு அப்படியே இந்த மரக்கறி இருக்கல மரக்கறியை போடணும். அது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
இது நாங்கள் இப்போ முதல் தடவை செய்கிறோம். நல்லதுண்டா திருப்பி.
இப்போ பாருங்க, அந்த ஒரு வாசம் வருது இல்லை, சிப்ஸ் வாசம்.
ஓ வருதுதான்.
சிப்ஸ் வாசம் தான் தருது, தெரியல.
ஓ ஏன் அப்படி தெரியும்?
நான் நினைச்சேன் அதுக்கு ஏதோ போட்டேன்
உப்பும் இறைச்சியும் போடுங்க உடனே சிப்ஸ் வாசம்.
ஆனால் இது அடுப்பை போட.
அடுப்பு போட்டுல கிடக்கு. எங்கடா இது இல்லை.
அடுப்பு போடாம எரிஞ்சா என்ன தெரியும்?
இதில் ஆஃப் ஆகும் மினியில விட.
இது என்ன செய்யறா?
Chicken noodle soup.
Chicken noodles காணல.
Noodles அவிக்கலையே வந்து நிக்கிறீங்க.
முக்கியமான சாமான்.
சிக்கன் நூடுல்ஸ் சூப்பா. சூப்புக்கான சாமான்களே காணையில் இதுக்கு வந்து நீ என்ன செய்யறது?
இனி இப்படியே இந்த மரக்கறியை போடு. இருக்கிற மரக்கறி மஷ்ரூமை தவிர இதில் பார்த்தீங்கன்னா கோவா, லீக்ஸ், கரட், வெங்காயம் இருக்குது. அதை முதல் போடணும் எல்லாத்தையும் சேர்த்து.
சரி, இது என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, நான் செய்கிறேன் எனக்கு தெரியாது.
அது பிழைச்சா சாட்டுறானே.
எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆ
இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் இதாகும் போல. நீங்கள் துவங்கி நீங்கள் செய்து முடி.
இப்படி கொஞ்சம் பிரட்டி போட்டு இதுக்கு இன்னும் ஒரு சாமான், முக்கியமான சாமான் போடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆனால் நீங்கள் இஞ்சியை வந்து அந்த ஒரு உரிச்சு போட்டு ஒரு ரெண்டு அடி இடிச்சு போட்டு அப்படி போடணும். ஆனால் இப்போ எங்கள்கிட்ட இஞ்சி இல்லாத காரணத்தால் அவசர காலத்தின் உதவி நண்பன் என்ன பேர், இஞ்சி பூண்டு பேஸ்ட். உங்களுக்கு தேவையான அளவு போடணும். எங்களுக்கே ரெடியா அந்த தேவையான அளவு தான் நாங்கள் அப்படி சொல்லுவோம்.
பெரிய சமையல்காரனுக்கு எல்லாரும் சொல்லினா தேவையான
தேவையான அளவு ஒருத்தருக்கு தான் தெரியாது. அவைண்ட டேஸ்ட்டுக்கு தான் தேவையான அளவு. என்ன
ஆனா இது காணாம
காளான் இப்போ போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அந்த ஒரு வெள்ளை மாதிரி அந்த கீழால் அந்த எண்ணெயும் சிக்கனும் கலந்து ஒரு இது வரும். அந்த நேரத்தில் இந்த கொதிக்க வச்சு கிடக்கல, கொதிக்க வச்ச தண்ணி எங்க
அது நூடுல்ஸ் போட்டுட்டாங்க. இங்கே இது வந்து நல்ல வடிவாக்கடை பார்க்க. இங்கே எனக்கு இல்லை கொதிக்க வச்ச தண்ணியை காணையில், கொதிக்கிற தண்ணியை காணே இல்லை.
நல்ல வடிவா கிடக்கு, கொதிக்க வச்ச தண்ணி எங்கன்னு கேட்கிறேன். அதை எப்படி கொதிக்கிறதுக்கு இடையில இது அவிஞ்சு போடும் இல்லை.
இது வந்து
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்க.
உண்மையான நல்ல சத்தான சாமான்.
ஏன் இப்படிப்பட்ட ஆக்களோட மட்டும் சமைக்கிற ரெண்டு பேர்லாம் வந்து விடாங்க. நூடுல்ஸை போட சொன்னா போட மாட்டா, கோவா வெட்ட சொல்ல கோவாவே வெட்டே இல்லை. கடைசியில எல்லாத்தையும் வந்து நான் தான் வெட்ட பண்ணி கிடக்கு. நான் தேவைக்கல தண்ணி வச்சேன். நான்
இப்போ தேவையை தான் வச்சுக்கிட.
தேவைக்கே தான் தேவையான நேரத்துல வேணும். தேவையில்லாத நேரத்துல தண்ணி வந்து என்ன பிரியோசனம்?
அப்ப
கொதிக்க கொதிக்க என்ன இருக்குமென்னு பாத்தீங்கன்னா இது வந்து இப்ப நீங்க நார்மலா தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டீங்கன்னா ஒரு மணித்தியாலம் செல்லும். அந்த சிக்கன்ல இருக்கிற ஸ்டொக் எல்லாம் மொழியில வந்து அந்த சூப்ல வேற.
அப்போ வந்து கொதிக்க இந்த நேரத்தில் கொதிக்க கொதிக்க தண்ணி வரைக்கும் இந்த சட்டியில் இருக்கிறதெல்லாம் சேர்ந்து அப்படியே ஸ்டோக் அந்த ஒரு 15 நிமிஷத்துலேயே வந்துடும்.
இது காண
இல்லாட்டி அப்படி வராதாக்கள் நேரம் வேண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டோக் சிக்கன் ஸ்டோக் கண்டு விற்கிது போல் அதை எடுத்து ஊற்றி விட்டுருவேன். நமக்கான நேரத்தில் தேவையான சாமான் இல்லாமல் போயிட்டு அதனால கொஞ்ச நேரம் அடுப்பை குறைச்சி விட்டுட்டு கூட்டுவோம். ரொஃப் பண்ணி கிடக்குது. அதுக்கிடையில சுடு தண்ணி கொதிக்குமான்னு நினைக்கிறேன். கொதிச்சா பிறகு இதே அப்படி ஒரே நேரத்தில் கொதிக்க விட்டுட்டு அப்படி எடுத்து கொதிக்க கொதிக்க ஊத்தேக்க என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த சட்டியிலேயும் அந்த ரச்சிலேயும் இருக்க ஸ்டொக் அப்படியே டப்பாண்டு வெளியில வந்து டப்பாண்டு எல்லாமே ஸ்டொக்கு வழியில வரும். அதாவது சிக்கன் சூப் வழியில வரும்.
அப்படி அப்படி அப்போ கெதியண்டு குடிக்கலாம்.
எதையும் குடிக்கலாம் இல்லை, விளங்கிருக்கும் உங்களும் விளங்கிருக்கும், பார்க்க விளங்கான்னு எனக்கு எப்படி ஓடி தெரியும்.
அந்த எல்லாத்தின் சத்தும் வந்து நல்லா கிடக்கும்.
ம் ம்
ஆ சரி.
வந்துட்டு இங்கேயும் கொதிக்க விடுவோம் எல்லாத்தையும் சேர்த்து. சரியா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்டொக் வழியில வரும்.
ஊமுடா ஊமுடா அந்த கொதிக்குதடா என்ன?
இந்த ஸ்டொக் வழியில வருது பாருங்க அந்த சிக்கன் இது.
நான்
இப்போ வந்து நார்மலாக செஞ்சிங்கன்னா வேற அது இப்படி இது. ஆனாலும் இதை ஒரு 15 நிமிஷம் விடணும். உப்பு போடணும் தேவையான அளவு. அப்புறம் மிளகு, மிளகு நூடுல்ஸ் என்றாலே மிளகு போட்டால் தான் இந்த குளிருக்கு இதமாக அந்த மாதிரி இருக்கும். சூப்பண்டாலே மிளகு தான். மிளகு கொஞ்சம்.
மிளகுத்தூள் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா கிடக்கும்.
அடுத்த வந்து கட்டத்தூள். கட்டத்தூள் போட்டால் தான் இந்த இது முறைப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து குளிருக்கு உரைப்பா சாப்பிடுவோம் நம்ம, அப்பா நல்லா இருக்கும். பாருங்க
கட்டத்தூள் கணக்கு வழக்கு இல்லையா? கட்டத்தூள் ஓடு உரைக்குமாடா சரியா?
அது காணும். அப்படியே விட்டு இதால் ஒரு கிண்டு கிண்டி போட்டு மூடி விட்ட அப்படியே நல்ல ஒரு வேறு லெவல் சிக்கன் ஸ்டோக் யூஸ் வரும். அதுக்கப்புறம் நூடிஸ் அவிச்ச நூடிஸ் எப்படி, அதுன்ற நிலைமை எப்படி, அது மறந்து வந்து இப்போ வரைக்கும் குழஞ்சிருக்கு.
அது அது சரி விடட்டு.
இதை அப்படியே மூடி வைக்கணும் 15 நிமிஷத்துக்கு. ஆனால் நான் 15 நிமிஷம் எல்லாம் விட தேவையில்லை அவ்வளாண்டு. அடுத்த வந்து இதே நேரத்தில் அம்மா சொல்கிறா காளான் அவியாதாமண்டா. அப்போ காளான் போடுறோம்.
காளான் வந்து அவியாதாண்டில்ல, அதோட கொஞ்சம் தண்டு போட்டால் நல்லா.
அப்படியே ஒரு கிண்டு கிண்டி போட்டு அதே மூடி விட கணக்காக வரும். அப்படியே அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே மூடி விட்டு ஒரு டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அது தண்டை வாட்டுக்கு இருந்து அப்படியே தியானத்திலிருந்து அப்படியே நல்ல அப்படியே எல்லா ஃப்ளேவரும் தண்ணியில் இறங்கி இறங்கி வரும்.
இதுதான் உன்னை இங்கே இதைத்தான் உன்னை நடுக நான் கேட்குறேன். நான் சூப்பு செய்வோம் சூப்பு செய்வோம்.
முட்டை வந்து கொதிக்கிற நேரத்தில் போடுவோம் ஒரு பிளான் திடீரெண்டு வந்தது. அதனால் வந்து இப்போ போட போகிறோம். பாருங்க எப்படி வந்துட்டுன்னு. இதுக்கும் வந்து மஞ்சள் தூளே போடையில நான் மஞ்சள் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா டெக்னிக்ன்றது. இப்போ வந்து முட்டை விடுறோம்.
ஆ டெண்டை டேக்கினி
முட்டை விட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் முட்டையை வந்து அவிய விடணும்.
ஒரு கொஞ்சம் அவியட்டு.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோயா சோஸும் விடணும். ஒரு கொஞ்சம் தான் விடணும், மூடி அளவு விட்டுட்டு அப்படியே கலக்கிட்டு இந்த முட்டையும் அவிஞ்ச அப்புறம் கடைசி அந்த நூடுல்ஸை போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இறக்கினா ருசியான நூடுல்ஸ் ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த நூடுல்ஸுக்கு வந்து இந்த நூடுல்ஸை இந்த சூப்புக்கு வந்து நூடுல்ஸை போடுற மட்டும்தான் கடைசி வேலை.
நூடிஸுக்கு சூப்பை போடுவோம்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் பெருசாக ஒரு தூளும் போடு, கட்டத்தூளும் மிளகுத்தூளும் தான் போட்டது. என்ன
ஆனால் நல்லா இருக்கணும். இப்படி நூடிஸ் போடாமே குடிக்கலாம்.
சரி, அவ்வளோ தான் வேலை முடிஞ்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கினா சுவையான சூப் நூடுல்ஸ் ரெடி. ஆமாம்மா, அப்படி கிடக்கு
ஓ, நல்லதா இருக்கு.
வா, நல்லதா
நல்லதா கிடக்குன்னா பார்த்தே நல்லதா கிடக்கும்.
நல்லது நல்லது. பார்க்க அப்படி கிடக்குது, பாக்கி நல்லா டேஸ்டாக இருக்கு.
என்ன பேர் இதுக்கு?
இது சூப்பு.
சூப்பு.
ஓ,
குடிச்சு பார்க்கட்டு.
குடிச்சு பார்க்குறதுல பொறுங்க, எல்லாம் கடைசியாக டேஸ்ட் பண்ணணும். நீங்கள் தான் அந்த
கிள்ளி கொஞ்சம் தண்ணியாக கிள்ளி வாயில் வச்சுப்போம்.
செய்ய முதல் சாப்பிட்றவா வாதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் முடிஞ்சுது. இனி ஒரே ஒரு வேலை தான் இருக்குது, அது சாப்பிட்றது.
நூடிஸ்
இந்த நூடுல்ஸை பார்த்தீங்கன்னா முதலாவதாக சாப்பிட போகிற ஆள் நான் தான். அம்மா அங்கால தெனா கிள்ளி கொண்டு நிற்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். இது வந்து பார்க்க நல்லா கிடைஞ்ச வேறுங்க, அந்த நல்ல சிவப்பா அந்த ஒரு நூடுல்ஸுக்கான பதம் அப்படியே தெரியும். ஆனால் அந்த சூப்பின் கொஞ்சம் திக்னஸ் வராட்டியும் இது அந்த நல்லா இருக்கு. இங்கே நூடுல்ஸும் வருது.
நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து நாங்கள் தனியாக நூடிஸை சாப்பிட்றதையும் விட குடித்தா மரக்கறிகள் போட்டு கொஞ்சம் நூடிஸை போட்டு குடித்தா உண்மையாக நல்ல சத்தாக இருக்கும். ஏன்னா கரட்டி சத்து
அதான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்காண்டு.
இங்கே
இங்கே சூப்பு குடிக்க கரண்டியா?
அதுதான் அதுதான் நானும் சொன்னேன்.
ஐயோ,
நானும் அதுதான் சொன்னேன்.
அது அது வந்து சூப்பு குடிக்கிறதுக்கு ஒரு இது இருக்குது.
அந்த என்ன
அந்த முள்ளுக்கரண்டியால் நூடுல்ஸை சாப்பிட்டுட்டு சூப் எடுத்து அப்படி சட்டியோட குடிக்கணும், மண்ணேறணும்.
சுடுவது சூப்பர்.
சரிட்டு
எனக்கு சூப்பர்ன்னு தெரியுது.
எப்படி கிடக்கு?
இப்படியே குடிச்சு முடிச்சுடுவோம்.
நல்லா இருக்கும்.
உண்மையா நல்லா உண்மையா என்ன சொல்லும்
சூடோட சாப்பிடணும். சூப்பண்டா சூடோட சாப்பிடணும், மாற விட்டு சாப்பிடக்கூடாது.
பிரிட்ஜுக்க வச்சா காலேஜ்.
என்ன சொல்லு, ஈஸியான வேலை, சத்தான சாப்பாடு.
இனி சரி, இனி ஒவ்வொரு நாளும் சூப்பு தான்,
ஐயோ,
இனி வேலைக்கு உண்ட வேலைக்கு சரி, இனி சூப்பு தான்.
ஒவ்வொரு நாளும் சூப்பு. இதுவும் அழகா போடும், உடனே குடிச்சா மட்டும்தான்.
அதுதான் உடனே குடிக்கணும், வச்சிருக்கப்படாது, உடனே குடிக்க.
ஆனால் முள்ளு கரண்டியால் குடிக்கிற ஒரே ஆள் வேணா தான் இருப்பான்.
ஆ ம் அப்படின்ற வாயை பாருங்க படுற பாடு.
அந்த கரெக்டுன்ற டேஸ்ட்டு ஃபீல் பண்ண அந்த அவிஞ்ச கரெக்டாக,
கரெக்டுன்னு டேஸ்ட்டு ஃபீல் பண்ணுறீங்க.
ம்
அந்த கரெக்டாக அந்த அவிஞ்ச கரெக்டு சாப்பிட்றோம். அந்த சாம்பாருக்கு சாப்பிடுவோம், கருக்கு வரைக்கும் ஒரு வித்தியாசம்.
ஆ ஆ
அந்த டேஸ்ட்டு சாம்பார் வாய்வில்லை, அந்த கரெக்ட் இந்த டெக்ஸ்டர் அந்த சாம்பாருக்கு வர மாதிரி இருக்கு.
ஆ இல்லையடா, அது என்ன சொல்லு, இந்த மரக்கறியும் சேரேக்கில்ல.
அவிஞ்ச
ஆனால் அப்படி வரக்கூடாது. ஏன்னா அம்மா வந்து புல விட்ட புல வந்து தண்ணி ஒடுக்க விடையில.
அவிஞ்ச கரட்டு அவிஞ்ச கரண்ட் மாதிரியில் கிடக்கும் டேஸ்ட்டு.
இல்லை, ஆனால்
ஆனால் ஒரு கருக்கு முறுக்குன்னு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சூப்பராக கிடக்கும்.
ஆனால் அவ வந்து இந்த தண்ணியில புல விட்டுட்டா, தண்ணி சுட வச்சதை எடுத்து போட்டா,
அது ஒரு பிழையும் இல்லை, நல்லா கிடக்கும்.
அது எப்படி வீட்டில் எல்லா சாப்பாடும் கிடக்கும் இல்லை, எல்லாத்தையும் போட்டு கலந்து போட்டு
எல்லாத்தையும் போட்டு கலந்தடிச்சு கிரண்டருக்கு அரைச்சு
தூளையும் போட்டு.
அவையெல்லாம் அந்த போட்டு சைட்டில் வச்சு போட்டு விட்டி எடுத்து குடிப்போம். வந்து அப்படி கிடக்கு.
ஐயோ என்னடா சரியில்லையோ?
பழங்கஞ்சி மாதிரி.
ஆ
பழங்கஞ்சி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை இப்படி குடிச்சு போட்டோம்.
ஆ அப்படி இந்த சூப்பை மட்டும் குடிச்சா அப்படி சிக்கன் ஏன் சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் ஷேர் பண்ணி போட்டு பாய் பாய். வா சொல்றதெல்லாம் கேட்காதீங்க.
நீங்களும் இல்லை, நான் சொல்கிறேன் உண்மையா எங்கோ உண்மை, உண்மையிலும் மேலே உண்மை. கதையை கேளுங்கோ. அடி இந்த உண்மையாக கூட சின்ன குழந்தைகளுக்கு செய்தவங்கோ நல்ல சத்துங்கோ.
ஆனால் உண்மையாக டேஸ்டாக கிடக்க.